எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. இப்போது நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஸ்ரீஸ்துதி அதனுடைய ஒவ்வொரு பாசுரங்களையும் அதனுடைய ஒவ்வொரு வியாக்கியானங்களையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதுபோல் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தவறாமல் இந்த ஸ்ரீஸ்துதியை நீங்கள் கேட்குறதால நம்ம ஆற்றுல நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட இருக்கிற குறைகள் எல்லாமே நிறைகளாக மாறிடும். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த ஸ்ரீஸ்துதி ஆற்றுல எல்லாருமே கேட்கணும். அதை அர்த்தம் தெரிஞ்சு கேட்கும் பொழுது அதுக்கு இன்னும் ஏற்றம் அதிகமாக இருக்கும். இந்த தடவை ஸ்ரீஸ்துதியில் நம்ம 14வது பாசுரத்தை பார்க்கலாம். ஆலோக்கியத்தாம் அமிர்த சகச்சே விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்தாம் சாபாக்ராந்தா சரணமகமன் சாவரோதா சுரேந்திரா லப்த்வா பூயஸ்திரிபுவனமிதம் லக்ஷிதம் த்வத்கடாக்ஷை சர்வாகாரஸ்திரசமுதயாம் சம்பதம் நிர்விசந்தி. இது இந்த பாசுரத்தில் தாயாருடைய அனுகிரகத்தை காமிக்கிறார். தாயாரை யார் தாயாரை பார்த்தாலும் தாயார்கிட்ட நம்ம எந்த பிரார்த்தனை பண்ணாலும் தன்னுடைய கடாட்சிய பார்வையை கட்டாயம் நம்ம மேலே செலுத்துவா அப்படின்றத இந்த பாசுரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆலோக்கியத்தாம் அமிர்த சகச்சே, அந்த அமிர்த எங்கிருந்து வந்தது? பார்க்கடலிருந்து. தாயார் எங்கிருந்து வந்தா? மகாலட்சுமி எங்கிருந்து வந்தா? பார்க்கடலிருந்து. ஸோ இந்த அமுதமும் சரி மகாலட்சுமி சகோதரிகளாயிட்டே. தாம் அமிர்த சகச்சே, ரெண்டு பேரும் சகோதரிகளாயிடுத்தே. அவ என்ன பண்ணா, பட்டாபிஷேகம் முடிஞ்சுது, கையில மாலையை எடுத்துண்டா, நேரா விஷ்ணு கிட்ட வந்தா, அவர் கழுத்துல போட்டுட்டு நேரா மார்பில் போய் உக்காந்துட்டா. இதுதான் என் இடம், உன் நெஞ்சே என் இருப்பிடம் அப்படின்னு வந்து உக்காந்துட்டா. விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்தாம் மார்பில் வந்து உக்காந்துட்டா. இதை பார்க்குற எல்லா தேவர்களும் பார்த்துட்டு, ஆஹா என்ன ஒரு அழகான கட்சி, இந்த சாபா கிராந்தா, அந்த சாபத்தால தன்னுடைய வீரத்தையும் தன்னுடைய செல்வத்தையும் இழந்த அந்த தேவர்கள்லாம், ஐயோ தாயாரே ஒன்னா அவமானப்படுத்தினதெல்லாம் எங்களுக்கு இந்த நிலைமை பார்த்தியா, சரண மகமன் சர்வரோதா சுரேந்திரா, தத்தம் தேவிமார்களுடன் அந்த தாயார மகாலட்சுமி காலை பிடிக்கிறா. நாங்கள் வந்து எங்கள் செல்வம் போயிடுத்தேன்னு கூட நாங்கள் பயப்படலை, ஆனால் துர்வாசருடைய சாபகத்துக்கு சாபா கிராந்தா, அந்த சாபத்துக்கு நாங்கள் இலக்காயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு தத்தம் தேவிமார்களுடன் சாவரோதா தன் தேவிமார்களுடன் சரணமகமன் சுரேந்திரா, அந்த இந்திரன் தேவர்கள் எல்லாரும் அந்த தாயாரனுடைய காலை பிடிக்கிறா. லப்தா பூயே திரிபுவன நிமித்தம் லக்ஷிதம் துவத்கடாட்சை, அவளுடைய அருள் பார்வை பட்டதனால அந்த தாயாருடைய அருள் பார்வை பட்ட இந்த மூ உலகத்துக்கும் அவளுடைய வசம் இருக்குது. அதனால அவள் அருள் பார்வை பட்டதால திருப்பியும் எல்லா செல்வங்களையும் இந்திரன் முதலானவர்களுக்கு கிடைக்கப்பெற்றது. அதாவது தாயாருடைய அருட்பார்வை இருந்தால் மட்டும்தான் நம்மளால வாழ்க்கையில ஜெயிக்க முடியும், எந்த செல்வங்களையும் நிலைக்க முடியும், நம்மளால சம்பாதிக்க முடியும். செல்வம்னு வரும், ஆனா அது ஒரு லெவல்ல செல்வோம்னு போயிடும். எப்போ அந்த செல்வம் தங்கி இருக்கிற செல்வமா இருக்கோ அப்ப தாயாருடைய அனுகிரகம் நமக்கு இருக்குதுன்னு அர்த்தம். அதால சர்வாகாரா ஸ்திர சமுதயாம் சம்பதம் நிர்விசந்தி, எல்லா செல்வங்களும் நிலையாக செல்வமா எப்போ இருக்குதுன்னு கேட்டா அவளுடைய கடாட்சம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நிர்விசந்தி, நம்ம ஸ்திரமா இருக்கும். ஸ்திர சமுதாயம் சம்பதம். அதனால எப்பயுமே தாயார் எப்ப கோவிலுக்கு போகும்பொழுது தாயார் சன்னதிக்கு போயிட்டு தான் பெருமாள் சன்னதிக்கு போகணும். தாயார் சொல்வாளாம், நம்ம குழந்தை வருதுப்பா பார்த்துக்கோப்பா அப்படின்னு வாழாம். அதாவது நம்ம என்ன தவறுகள் பண்ணாலும் அதை தாயார் நம்ம குழந்தை அம்மா குழந்தை தப்பு பண்ண அம்மா கம்னு இருப்பா, போனா அப்புறம் நம்ம குழந்தை தானே, அடுத்த வாட்டி பண்ணாதம்மா அப்படின்னு தட்டி கொடுத்து விட்டுடுவா. அது மாதிரி நம்ம தப்பு பண்ண கூட நம்ம குழந்தை என்ன பண்றது, ஏதோ பண்ணிட்டு போகட்டும் அப்படின்னுட்டு நமக்காக பரிந்து பேசுவாராம் பெருமாள் கிட்ட. அப்படிப்பட்ட தாயாருடைய கடாட்சம் இருக்கிறதால தான் அந்த தேவர்கள் கூட தன் இழந்த பதவி, இழந்த செல்வம் எல்லாத்தையும் கிடைச்சது. பாற்கடல்ல இருந்து அவளோடவே வந்த அமிர்தத்தையும் அவ உண்டா. பாற்கடல் அவளுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சான் அந்த இந்திரன். தன்னுடைய மனைவிகளிடம் அவளுடைய கால சரணாகதின்னு வந்தான் அப்படின்றதை இந்த பாசுரத்துல 14வது பாசுரத்துல மிக அழகா தேசிகர் இதுல சொல்லியிருக்கிறார். ஆலோக்கியம் தாம் அமிர்த சகச்சே விஷ்ணு வக்ஷஸ்தலஸ்தாம் சாபாக்ராந்தா சரணமகமன் சாவரோதா சுரேந்திரா லப்த்வா பூயஸ்திரிபுவன மிதம் லக்ஷிதம் த்வத்கடாக்ஷை சர்வாகாரா ஸ்திர சமுதயாம் சம்பதம் நிர்விசந்தி. இந்த தடவை நீங்கள் எல்லாரும் இந்த ஸ்ரீஸ்துதி பாசுரத்தை அனுபவிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது சமஸ்கிருதத்தில் இருந்தாலும் அதை நம்ம பழக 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 நமக்கு அது ரொம்ப நெருக்கமான மொழியாயிடும். அதால் எனக்கு தெரியாது, சமஸ்கிருதம் வாயில நுழையாதுன்னு யாருமே நினைக்காதீங்க. ஈஸியாக நமக்கு வந்துடும். ஏன்னா அது பெருமாளை பற்றி சொல்கிறோம்ல, பெருமாளே நம்ம வாயில வந்து நமக்கு எல்லாத்தையுமே அனுகிரகம் பண்ணுவார். அதனால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை கேளுங்க, லைக் பட்டன் பண்ணுங்கள், இன்பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை கொடுங்க, இதை மற்றவாளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி. மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.